மகர ராசி என்பர்களுக்கு சுகஸ்தானாதிபதி அந்த ஜூன் மாதத்துல ஏழாம் இருந்து உங்களுடைய எட்டாம் இடத்திற்கு பயிற்சியாகி வராது நாள் வரைக்கும் ஏழாம் இடத்துல நீச்சமாக இருந்த இந்த செவ்வாயாகப்பட்டவர் இப்போ எட்டாம் இடத்துல உங்களுக்கு பயிற்சியாகி வராது எட்டாம் இடத்துல வரும்போது அந்த சுகஸ்தானாதிபதியே எட்டாம் இடத்துல வர்றாரு அதனால கொஞ்சம் உங்களுக்கு உடல் பலவீனங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம் சுறுசுறுப்பா எந்நேரமும் வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்கள் இப்போ இந்த து நாட்கள்ல அத தள்ளி போடுறதுக்கு இந்த வேலை தானே அப்புறமா பண்ணிக்கலாம் அப்புறமா பண்ணிக்கலாம் இந்த மாதிரியாக உங்களுடைய ஆக்டிவிட்டிஸையே கொஞ்சம் ஸ்லோவா உண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும் ஏழாம் இடத்துல அந்த நீச்சமாக இருந்த செவ்வாய் திருமண உறவுல பெரிய பாதிப்பை கொடுத்திருக்கும் நீங்க எதிர்பார்த்த ஒரு திருமண உறவை விட உங்களுக்கு கிடைச்ச ஒரு திருமண உறவு பெரிய அளவுக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும் அதனால பெரிய கருத்து வேறுபாடுகள் உங்களால எந்த விதமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையுமே சந்திக்க முடியாத ஒரு நேரமாக தான் கடந்த ஒரு ஐந்து மாதங்கள் இந்த ஐந்து மாதத்துல இந்த மகர ராசி என்பர்களுக்கு யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆயிருக்குதோ அந்த திருமணமானவர்கள் அனைவருக்கும் அந்த கணவன் மனைவி உறவுல பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க ஏன்னா ஏழாம் இடம் நீச்ச செவ்வாயின்றது அந்த பாதிப்புகளை கண்டிப்பா நூறு சதவீதம் கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் இப்போ இந்த எட்டாம் இடத்திற்கு மாறி வந்திருக்கே இந்த அறுபது நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா பழைய மாதத்துல ஐந்து மாதத்துல ஏற்பட்ட ஒரு விளைவின் காரணமாக இப்ப தவறுதலான ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம் எல்லாருமே கொஞ்சம் கரெக்டா புரிஞ்சுக்கணும் கோச்சார நிலவரப்படி நம்ம சொல்லும்போது இது தற்காலிக நிகழ்வுகள் தான் உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்துல ஒரு நல்ல அமைப்புகள் இருக்கு திருமண உறவுகள்ல நல்ல அமைப்புகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு எந்த பிரிவுமே வராது உங்க ஜாதகத்திலேயே ஏழுல செவ்வாய் நீச்சமா இருக்கிறாரு அந்த இடத்துலயே செவ்வாய் இருக்கிறாரு அப்படின்ற அமைப்புகளுக்கு மட்டும்தான் இந்த காலகட்டம் பிரிவுகளை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த அறுபது நாட்கள் முதல்ல நீங்க முடிவு அது பிரிஞ்சிடணும் அப்படின்ற மாதிரியாக திருமணம் ஆகியே பாருங்க ஒரு ஐந்து மாதத்துல இந்த மாதிரியாக எல்லாம் முடிவெடுக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அந்த செவ்வாய் எட்டாம் இடத்துல இருந்து அவர்களுடைய பதினோராம் வீட்டை பார்க்கிறார் பதினோராம் வீட்டை பார்க்கும் கொஞ்சம் நீங்க நிதானமாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த பிரச்சனைகள் இருந்து எல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக நம்ம சில விஷயங்கள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல நம்மளுடைய அந்த கிரகங்களின் பார்வையை எடுத்து பார்க்கும் போது உங்களுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு இந்த மகர ராசி என்பர்களுக்கு அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அதுல ஒரு நிதானமான ஒரு செயல்பாடு தற்காலிக சூழ்நிலைகளை மாற்றுவதற்கு நமக்கு நிதானம் தேவை அதுவும் இந்த செவ்வாய் பயிற்சிக்குலாம் பாத்தீங்கன்னா எல்லார் ராசி என்பர்களுக்குமே ஒரு திடீர் திடீர்னு முடிவு எடுக்கிறது காரணமே இவர் தான் செவ்வாய் தான் அந்த அளவுக்கு ஒரு கோபமும் ஒரு தாபமும் ஒரு தேவையில்லாத முடிவுகளை நோக்கி நம்ம நகரத்துக்கு காரணமே அந்த செவ்வாயினுடைய கிரகம் தான் அந்த இடத்துல நம்ம ஒரு நிதானத்தை கடைபிடிச்சிட்டோம் கண்டிப்பா இந்த ராசி என்பர்களுக்கு அந்த குடும்ப பிரிவுல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு ஒரு தருணமாக இருக்கும் யார் யாருக்கெல்லாம் சொத்துக்கள் சம்பந்தமான சில பிரச்சனைகள் இருக்கு சொத்தை விற்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறேன் சொத்தை வித்தாச்சுன்னா என்னுடைய கடனை அடைச்சிருவேன் அப்படின்ற பேர்ல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த அறுபது நாட்கள்ல சொத்துக்களை விற்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் அந்த சொத்துக்களை விற்கிறதுனால நீங்க அதிகப்படியான ஒரு மாற்றங்களை கடன்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த காலகட்டத்தில் மகர ராசி என்பர்களுக்கு உங்களுடைய இரண்டாம் இடத்தையும் பார்க்கிற குடும்ப ஸ்தானத்தையும் பார்க்கிறதுனால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க மகர ராசி என்பர்கள் உங்களுடைய கோபமே உங்களுக்கு குணமே கிடையாது அந்த கோபம் இந்த அறுபது நாட்கள்ல அதிகமா வரும் ஏற்கனவே ஐந்து மாதத்துல ஏற்பட்ட பிரச்சனைகளின் விளைவாக தான் இந்த கோபம் வரப்போகுது அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க பொறுமையா இருந்து இந்த அறுபது நாள்ல நீங்க சாதிச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நேரம் நிறைய ஒரு மனமாற்றங்கள் அடுத்து குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு ஒரு தருணமாக தான் இருக்க மாற்றம் நடக்க போகுது தேடிக்கக்கூடிய ஒரு நேரம் நீங்க சும்மா இல்லாம யாருக்கிட்டையாவது போய் உங்களுடைய கோபத்தை காட்டினீங்க அப்படின்னா அந்த இடத்துல வேலை இழப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் அந்த வேலை இழப்புகள்னால வெளியிடத்திற்கு மாற்றம் செய்வதற்கு உண்டான ஒரு நேரமாகவும் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது வெளிநாடு மாற்றம்லாம் ஈஸியா நடக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவங்க இந்த காலகட்டம் கிரீன் கார்டு அடுத்து பாத்தீங்கன்னா அங்க பெர்மனன்ட் ரெசிடென்சி அடுத்து ஹெச் ஒன் பி விசா இந்த மாதிரி எல்லாம் அமைப்புகள்ல தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்புகளை அதாவது ஒரு நிரந்தர ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரம் கோச்சார மாற்றம் ஒரு நிரந்தர மாற்றத்தையும் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு வெளி பெண்களுக்கு சுயமாக தொழில் தொடங்கணும் எண்ணம் அதிகப்படியாக இருக்கும் ஏன்னா உங்களுடைய பதினோராம் வீட்டு அதிபதியும் கூட இல்லையா அவர் செவ்வாய் அதனால பெண்கள் பாத்தீங்கன்னா இதை செஞ்சிடலாம் அதை செஞ்சிடலாம் அப்படி போடலாம் எப்படி போட்டுடலாம் இப்படின்ற மாதிரியாக குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களே கொஞ்சம் நச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க ஏன்னா அப்பனா அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ஆக்டிவேட் ஆகுவாரு அதனால அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் இருக்கக்கூடிய நேரம் அப்போ நாங்க தொழில் தொடங்கலாம் மேடம் எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் வருமா என்னுடைய தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேக்குறவங்களுக்கு நீங்க இன்னும் இரண்டு மாதம் கழிச்சு புதிதாக தொழில் தொடங்குறவங்களா இருந்தீங்கன்னா அது தாராளமா தொழில் தொடங்கலாம் இப்போ இருக்கக்கூடிய நேரத்துல தொழில் தொடங்க கூடாது ஏன்னா வருமானத்திற்குண்டான செவ்வாய் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது பெரிய அளவுக்கு உங்களுக்கு கிடைக்காது இன்வெஸ்ட்மெண்ட கடன் வாங்கி போடக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல ஒரு உடல் நலன்ல ஒரு முன்னேற்றங்கள் திடீர்னு ஏற்பட்ட வியாதிகள் அப்படியே மறைந்து போகிறதுக்குண்டான ஒரு தருணமாகவும் இருக்கும் அடுத்து மருத்துவ ஆலோசனைன்றது ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கும் ஒரு நல்ல ஒரு எக்ஸிகியூட்டிவ் லெவல்ல ஒரு விஐபி லெவல்ல உங்களுக்கு சிகிச்சை பார்த்தாதான் அந்த வியாதின்றது நிவாரணத்தை கொடுக்கும் ஏன்னா அந்த சுகஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கும் போது கொஞ்சம் காசை அதிகமாக செலவு பண்ணணும் செலவு பண்ணாதான் உங்களுக்கு அந்த வியாதியினுடைய நிவாரணம்ன்றது கண்டிப்பா கிடைக்கும் இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா ரொம்ப தாராளமா எங்கேயாவது போய் நீங்க அட்மிட் ஆயிடுங்க வியாதி இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஒரு பெரிய பார்த்த மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலா பார்த்து அட்மிட் ஆயிட்டீங்க ஒரு ஹைஜீனிக்கு இந்த ராசி என்பர்களுக்கு மகர ராசி என்பர்கள் விரும்புவாங்களா அதை முதல்ல பாக்கணும் இல்லையா ஏன்னா ரொம்ப எளிமையின் அடையாளமே மகர ராசி என்பர்கள் தான் இவர்கள் இதெல்லாத்தையும் செய்யறதுக்கு விருப்பப்படுவாங்களா அப்படின்னா கண்டிப்பா படவே மாட்டாங்க அதனால பெரிய அளவுக்கு மன பாதிப்புகள்ன்றது கண்டிப்பா இருக்கும் அதுதான் அந்த செவ்வாய் செய்ய போறாரு இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய ஜனனகால தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க உங்களுடைய சுய ஜாதக பலனை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்